தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவருக்குமே ஜாக்பாட் அறிவிப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய வகையில் யூஐடிஏஐ வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. இது கண்டிப்பாக அனைவரோட நேரத்தையும் மிச்சப்படுத்த போகுது. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படின்றது இந்தியாவில் மிக முக்கிய அடையாள ஆவணமாகவே மாறிடுச்சு. ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து இறக்குற வரையும் இந்த ஆதார் அட்டை அப்படின்றது நம்ம இந்தியாவில் கம்பல்சரி. இந்த நிலையில் ஆதார் அட்டையில் பெயர், பிறந்த தேதி, முகவரி போன்ற ஆதார் தகவல்களை மாற்றம் செய்யணும் அப்படின்னா இதற்கு முன்னாடி இ சேவை மையங்கள் இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸை தான் நாட வேண்டி இருந்த நிலை இருந்தது.
இந்த நிலையை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக யூஐடிஏஐ வந்து ஒரு புதிய செயலியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதன் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தங்களோட ஆதார் தகவல்களை மாற்றம் செய்யும் வகையில் இந்த புதிய செயலி அறிமுகமாகி இருக்கு. அதுவுமே இன்று முதல் வந்து இந்த புதிய செயலி பயன்பாட்டிற்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆதாரை டிஜிட்டல் மயமாக்கும் முயற்சியாக ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எம் ஆதார் அப்படின்ற ஆப் ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸும் ஐஃபோன்லேயும் வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்க முடியும் உங்களோட டேட்டாஸை. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டோர் பண்ண முடியுமே தவிர அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் நம்மளால் எம் ஆதார் ஆப்பில் பண்ண முடியாது. ஸோ இதோட அப்டேட்டட் வெர்ஷனாக தான் இப்போ இ ஆதார் ஆப் எனப்படும் ஒரு புதிய செயலியை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. ஸோ இது இப்போது ஆண்ட்ராய்டு, ஐஓஎஸ் எல்லா மொபைல் ஃபோன்லேயும் வந்துட்டு ஈஸியாக நம்மளால் சுலபமாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். டவுன்லோட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எளிமையாக எல்லாரும் பயன்படுத்துகிற வகையில் தான் வந்து இந்த ஆப்புமே உருவாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஆப் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆதார் தொடர்பான தகவல்கள் மக்கள் தங்களாகவே வீட்டில் இருந்தபடியே திருத்த முடியும். குறிப்பாக பிறந்த தேதி, பெயர், பெயர்களில் எழுத்துப்பிழை, முகவரி, மொபைல் எண் போன்ற முக்கிய விவரங்களை இனி ஆதார் மையத்திற்கு செல்லாமல் மொபைல் மூலமாகவே புதுப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அனைவருக்குமே டவுட் வர விஷயம், மொபைல் நம்பர்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஃபேஸ் ரெகக்னேஷன், பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இ ஆதார் ஆப் பார்த்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பத்துடன் இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமாக முக அடையாளம் மற்றும் கைரேகை வழியாக பயனாளரின் அடையாளம் உறுதிப்படுத்தப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாகவும் போலி ஆதார் மோசடிகளை தடுக்கவும் முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களை தவிர வேற யாருமே எதையும் வந்து மாற்றவும் முடியாது. ஸோ இந்த ரெண்டு வெரிஃபிகேஷன்ஸையும் வச்சிருக்கிறதுனால ஸோ இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா இனிமே ஆதார் திருத்தங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னா நாட்கணக்கில் நீங்கள் போயிட்டு அலையணும் அப்படின்ற எந்த அவசியமே இல்லை. வீட்டில் இருந்தபடியே இந்த இ ஆதார் அப்படின்ற செயலி மூலமாக வீட்டில் இருந்தே உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம், புதுப்பிக்கவும் புதுப்பிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த புதிய அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.